இயக்குனர் லிங்குசாமியும் விஷாலும் ஒன்னா சேர்ந்து தான் வந்துட்டு சண்டைக்கோழி 2 படத்துக்காக வந்துட்டு அடித்தளம் இட்டிருக்காங்க. அதன்படி இந்த படம் வந்துட்டு ரொம்ப சீக்கிரமே வந்துட்டு இந்த படத்தின் படப்பிடிப்பு ஸ்டார்ட் ஆகும் அப்படின்னு எல்லாமே பேசிட்டு இருந்தாங்க. தற்போது இந்த படத்தோட படப்பிடிப்பு இன்னும் கொஞ்ச நாள் தள்ளி போறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்ற செய்தி வெளியே வந்திருக்குங்க. எதுக்காக அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, நம்மளுடைய விஷால் வந்துட்டு துப்பறிவாளன் படத்தை ரொம்ப மும்முரமா வந்துட்டு ஆக்ட் பண்ணி வந்துட்டு இருக்காராம். ஆல்ரெடி விஷாலுக்கு ஏற்கனவே தமிழக மக்களும் தமிழக இளைஞர்களும் வந்துட்டு கொஞ்சம் எதிர்ப்பு தெரிவிச்சு வந்துட்டு இருக்காங்க. அதனால விஷால் படம் ஓடுறது கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கும் அப்படின்னு இருக்கிறதுனால விஷால் வந்துட்டு இந்த படத்தை ரொம்பவே ஹார்ட் ஒர்க் பண்ணி எப்படியாவது எல்லா மனசையும் கவரணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கஷ்டப்பட்டு நடிச்சு வந்துட்டு இருக்கான் நம்மளோட துப்பறிவாளன் படத்துல. சரி, ஓகே, அந்த துப்பறிவாளன் படம் ஒரு பக்கம் இருக்கட்டும். இந்த சண்டைக்கோழி 2 படம் என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, இந்த படத்துல முதல் முதல் நடிக்கிறதுக்கு மஞ்சிமா மோகன் தான் வந்துட்டு செலக்ட் பண்ணியிருக்காங்க. ஆனா மஞ்சிமா மோகன் கிட்ட போய் கேட்டதுக்கு அவங்க சொன்ன ரேட் இருக்கே, அது யானை விலை குதிரை விலை இருக்கான். இதனால விஷால் என்ன ஃபீல் பண்ணிருக்காரு, இல்ல இல்ல ரொம்ப அதிகமா இருக்கு, நமக்கு கட்டுப்படி ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு கீர்த்தி சுரேஷ் பக்கம் தாவிருக்காங்க. கீர்த்தி சுரேஷை வந்துட்டு புக்கும் பண்ணிட்டாங்கன்னா பாத்துக்கோங்களேன். அதுக்கப்புறமா கீர்த்தி சுரேஷ் கூட இந்த படப்பிடிப்பு ஸ்டார்ட் ஆகதா இருந்துச்சான். ஆனா தற்போது கீர்த்தி சுரேஷ் லெவலே வேற எங்கேயோ போயிடுச்சான். பைரவா படத்தை நடிச்சிட்டு இருக்காங்க, அதுக்கப்புறமா பவன் கல்யாண் கூட ஒரு படத்தை நடிச்சிட்டு இருக்காங்க. இது எல்லாம் ஒன்னா சேர்ந்து கீர்த்தி சுரேஷ் வந்துட்டு இப்போ இந்த படத்தை நடிக்கிறதுக்கு கொஞ்சம் தயக்கம் காட்டி வந்துட்டு இருக்காங்களாம். ஆனா உண்மையான தயக்கம் இது கிடையாது. எங்க விஷால் கூட நடிச்சா தன்னுடைய மார்க்கெட் வந்துட்டு இறங்கிட போகுது, ஏன்னா தமிழகத்துல கொஞ்சம் எதிர்ப்பு இருக்குல்ல விஷாலுக்கு, அதனால தன்னுடைய மார்க்கெட்டும் கொஞ்சம் இறங்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்றதுனாலயே வந்துட்டு கீர்த்தி சுரேஷ் இந்த படத்தை விட்டு விலகிட்டாங்களாம். இப்ப வேற வழியே தெரியாம முதல் பாகத்துல மீரா ஜாஸ்மின் நடிச்சாங்களா சண்டைக்கோழி ஃபர்ஸ்ட்ல, அதே மாதிரி ஃபேமிலியா ஒரு லுக் வரணுன்றதுக்காக தான் கீர்த்தி சுரேஷை செலக்ட் பண்ணிருக்காங்க. இப்போ மேலும் வந்துட்டு ஃபேமிலியா லுக் கிடைக்கிறதுக்காக ஒரு ஹீரோயினை தேடி அலைஞ்சிட்டு இருக்காங்களாம் நம்மளுடைய சண்டைக்கோழி 2 படக்குழுவினர். மேலும் இது போன்ற சினிமா தொடர்பான செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க கமெண்ட்ஸ் எதுவாக இருந்தாலும் ஓகே எங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.